இருக்கின்றாரா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உன்னை நான் எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக மகனே?
என் அன்னைய வாரோ
அழுத அழுத.
அப்புறம் தான் மனம் பார்க்க நீ உன்னித நேரம்.
மகனே,
என் அன்னைய வாரோ.
ஆ வா.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
நான் பெரிய போறேன்.
நீ ராகம் போட உனக்கு ஏன்
கதை சொல்லாத நான் விட மாட்டேன்.
என்னடா என்னவா படமாட்டு பண்ண கம்மு.
ஜெய். சரி விடியா, உன் ஜவுத்துக்கு போயா.
ஆ, அவர் டவுட் விட்டு போனானா
அசிங்கமா
மகனே பரசுராமா,
தப்பா
ஆ
வந்து ராகம் போடுறானாக்கா வந்து அங்க போய் உட்காந்துக்கணும்.
மகனே பரசுராமா, இந்த வனத்தை சுற்றி பார்ப்பதற்கு என்ன இருக்கின்றது?
சொல்ல. ஆமாம், நீண்ட நாளாக ஆசை.
ஆமா.
உங்களுக்கு ஆசை இருந்தால் என் மைந்தனே வாரா.
ஆமாம்
மகனே பரசுராமா, வானம் பார்க்க நீ முந்திய நேரா. மகனே பரசுராமா, என் மைந்தனே வாரா. மகனே பரசுராமா, வானம் பார்க்க முந்திய நேரா. மைந்தனை இன்று நாளில் நீ மனதில் சூது வைத்து, மைந்தனை இன்று நாளில் மனதில் சூது வைத்து என்ன சிந்தையும் கலங்குதே செய்தியும். மகனே, இந்த வனத்தை சுற்றி பார்ப்பதற்கு என்ன இருக்கின்றது?
அம்மா, என்ன இருக்கின்றதா?
ஆ.
அன்னைய கேளம்மா,
மகனே,
அன்னைய கேளம்மா, அடியனை போட்டி செய்தேன் கண்ணியே நீ வாரும் அம்மா.
ஆ
முன்னிதவர வேடிக்கை உலகத்தை பார்த்து உன்னித உன்னிதவன வேடிக்கை உலாவிய நாம் பார்த்து இன்பமாய் வந்திடுவோம் என்கிற தாயும் அம்மா. அம்மா, அதோ பார்க்கிறது.
மகனே.
உன்னை எதற்காக இங்கு நான் அழைத்தேன் தெரியுமா?
ஆமா, எதற்காக மகனே?
அதோ பார்த்தனையா, அந்த வனங்களை பார்க்க வேண்டும், அதனால் உன்னை அழைத்தேன்.
என்ன இருக்கின்றது? அப்படியா? அப்படியா
ஆ
மகனே? மகனே, அங்கே பார்த்தனையா? அங்கே இருடிகள் கூடி
உன்னித
அங்க இருடிகள் கூடி மகனே பரசுராமா,
அம்மா,
ஆ கோர தாமா அந்த ஈசனை நாடி
கானகத்துல என்ன இருக்கிறது? ஆந்தையும் கோட்டானும்.
அங்கே அருந்தவ முனிவர்கள் அருமையுடன தாவா, அருந்தவ முனிவர்கள் அருமையுடைய தாவா அன்பாய் நடத்துகிறார். மகனே, அங்கே இருளிகள் அனைவரும் கூடி ஈசனை நோக்கி கடும் தவம் புரிகின்றார்.
அம்மா,
மகனே, இரு சூழ்ந்த காட்டு கானகத்தில் மகனே.
இருள் சூழ்ந்த காட்டுல அந்த ஆந்தை அலறி சீருது.
ஆமா மகனே, அங்கே பார்த்தா நாம் போகும்போது அங்கே ஒற்றை குரல் ஓஹோ என்று அழுகிறேன். ஒற்றை குரல் இட்டு ஓங்கி அழுகிறார். அங்கே ஆந்தையும் கோட்டானோ கூவியால் அழுத. மகனே, இருள் சூழ்ந்த கானகத்தில் ஒற்றை குரலிட்டு ஐயோ ஐயோ என்று அரவ சத்தம் கேட்கின்றது.
அம்மா,
ஆந்தையும் கோட்டானும் கூவிக்கொண்டே இருக்கின்றது. மகனே, எனக்கோ பயமாக இருக்கின்றது.
அப்படியா? அந்த சீரினதால் ஆந்தை தீங்கொன்றும் அணுகாது என் தாயே நம்மா.
சீரினதால தீங்கொன்றும் அணுகாது என் தாயே அம்மா. சிந்தையும் வாடுதே தந்துமே வாடாது என் தாயே அம்மா. அம்மா,
மகனே பரசுராமா.
சர்வ சதாகாலமும் இந்த கானகத்திலே நாம் வாழ்கிறோம்.
ஆமா.
ஆந்தை ஆந்தையும் கூவும், நரிகளும் கர்ஜனிக்கும், இருள் சூழ்ந்த கானகம், இருள் சூழ்ந்த கானகத்திலே பன்னகசாலை அமைத்து நாம் சர்வ சதாகாலமும் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆமா. ஆ
இப்ப நீ என்ன ஒண்ணு சொன்னீங்கன்னா, சூதாக மனதில் வைத்து சூதுன்னு என்ன சொன்னீங்க?
வாழ்ந்து வருகிறோம். ஆமாம் மகனே.
என்னை சூதாக வளர்த்திருந்தால் நான் சூதாக வளர்ந்திருப்பேன்.
அப்படியா?
என் அன்னை எப்பேற்பட்டவன், இந்த உலக மகா சக்தி, என்னை படைத்தவள் உத்தமி. அக்காரணத்தினால் என்ன சூதாக நீ வளர்த்தீரா?
இல்லை இல்லை
இல்லை மகனே, இல்லை இல்லை.
இல்லையே, என்னை சூதாக வளர்க்கவில்லையே. எந்த காரணத்தினால் சூதாக வளர்த்த என்று சூதாக மனதில் என்கின்றார்.
என் மனதிற்கு அப்படி தோன்றுகிறது மகனே.
அதனால் அழைக்கல, அந்த கானகத்தை பார்க்க வேண்டும், அதனால் உன்னை அழைத்தேன்.
ஆ அப்படியா? எப்படி போக வேண்டும்?
வாரும் போகலாம்,
எப்படி?
வாரும் போகலாம். அந்த வனக்காட்சி கண்டே என் தாயே நீ வந்தார் என்று இந்த வனக்காட்சி கண்டே என் தாயே நீ வந்தார் என்று என் மனம் அது தோறுது மனமதில் தங்கிய மறுவனம் செல்வோம் வாரும் அம்மா தாயே. அம்மா,
மகனே பரசுராமா, என்ன தெரிவிக்கின்றாய்?
இந்த காட்சி இந்த வனத்தை பார்த்துட்டோம்.
பார்த்து விட்டோம்.
அதோ பார்த்தனையா, அந்த வனத்தை பார்க்க வேண்டும்.
ஆமா.
மான்களும் புலிகளும் சிங்கங்களும் கர்ச்சித்துக் கொண்டு என்ன அழகாக முயல்களும்
ஆ ஆ
ஆ
ஆ
என்ன கர்ச்சித்துக் கொண்டு செல்கிறது பார்த்தனையா.
ஆமா.
ஆமாம் மகனே.
அந்த கானகத்தை பார்க்க வேண்டும். மீண்டும் நம்ம அந்த கானகம் போனோம்.
அப்படியா மகனே?
ஆமாம்
ம்
உன்னுடன் கானகம் சுற்றி சுற்றி என் கால்கள் எல்லாம் நோகின்றது மகனே.
அம்மா, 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 சற்று அமர்ந்து உன்
மகனே. ஆ
வழிவிடு வழிவிடு வழிவிடு.
கால்களை நான் பிடித்து விடுகிறேன்.
ஆகட்டும்.
சற்று அமர்ந்து போகலாம்.
அப்படியே ஆகட்டும் மகனே.
அம்மா,
மகனே
எனக்கு ஒரு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம், நீண்ட நாளாக சந்தேகம்.
மகனே, நீண்ட
ஏய் காதகி, ஏய்,
ம் இங்க வா நீ.
ராஜமா
நீண்ட நாள் நீண்ட நாளாக எனக்கு ஒரு சந்தேகம், அந்த விளக்கத்தை சொல்ல வேண்டும்.
ஏய்
மகனே, உனக்கு ஒரு மனதில் சந்தேகமா?
ஆ ஆமா.
மனிதனுக்கு சந்தேகம் என்றால் அதை கேட்டு நிவர்த்தி கொள்வது மனிதனுடைய இயல்பு. உனக்கு என்ன சந்தேகம் மகனே?
என்னிடம் அம்மா தாயே, என்னிடம் அம்மா தாயே, என் மனம் கேளாய். பங்குடன் மாதொருத்தி ஐந்து பிள்ளையை பெற்று பங்குட அன்புடன் மாதொருத்தி ஐந்து பிள்ளையை பெற்று கன்னியாய் மனச்சோருவும் காதலாசிரமமாய். அம்மா, நன்றாக எனக்கு ஒரு விளக்கத்தை தெளிவாக உரைக்க வேண்டும்.
மகனே, சொன்னால் நான் உரைக்கின்றேன்.
ஒரு குடும்பத்திலே ஈடுபட்டு நல்ல குடும்பத்திலே ஒருவன் ஐந்து பிள்ளைகளை பெற்று செல்வ செருக்கோடு அடைந்த மாது ஒருத்தி சோரம் அறிஞ்சுக்கிறான்.
குடும்பத்திலே ஈடுபட்டு ஆமா ஐந்து பிள்ளைகளை பற்றி ஆமா
அவனுக்கு என்ன ஆக்கினை கொடுக்கலாம் நீயே சொல்லு.
ஈசா.